ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இயர் எல்லாருக்குமே சிறப்பாகவும் அமைதியாகவும் அதுக்கப்புறம் நிதானமாகவும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம லைஃப்பை எப்படியாச்சும் நல்லபடியாக கொண்டு போயிடுவோம். இந்த இயர் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கணும்ன்ட்டு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் நான். வாங்க, இன்னைக்கு நான் என்னெல்லாம் பண்ணுறேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் என்னோட அவுட்ஃபிட். இருங்க ஃபுல்லாக காட்டுறேன். உண்மையாகவே ரொம்பவே அழகாக இருக்குது. மீஷோவில் வாங்கினேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குது ட்ரெஸ்ஸு. ஃபுல் வியூ வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். ஷால் ரொம்பவே கம்ஃபர்டபுள். ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அதை விட சூப்பராக இருக்குது. பட் பேண்ட்டு தான் பத்தவே இல்லை, படா சைஸில் போயிட்டனால அதுக்கு பதிலாக லெகின். நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு குட்டியாக, அதாவது டீ ஷாப்புக்கு போகிறோம். ஸோ எல்லாருமே சேர்ந்து மீட்டப் பண்ணிவிட்டு ஒரு டீ, அழகான ஃபஸ்ட்டு டீ, அதோட இயரோட ஃபஸ்ட்டு டீயை குடிக்க போகிறோம். போய் எல்லாருக்கும் ஒரு விஷயம் போட்டுடலாம். செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு, கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். என்ன தக் பண்ணி யூஸ் பண்ண இல்லை, இதுதான். என்னடா குரூப் போட்டோக்கு நிற்கிற மாதிரி நிற்கிறீங்க? ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷமாவது உனக்கும் எனக்கும் ஏதாவது ஒரு நல்லது நடக்குதான்னு பார்க்கலாம்.
எல்லாம் நல்லதே நடக்கும்.
அதுக்கே நீ கேமரா வாட்டிட்டு இருக்க. ஓகே, சுற்றி மீட் பண்ணிட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு பர்சன் வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்காக வெயிட்டிங். குள்ள நமக்கு பசிக்கும்ல, ஒரு ரவுண்டு முடிச்சிருவோம் சரியா? ரவுண்ட் நம்பர் 1. டீ குடிக்கியா? இதோ அடுத்த பிரகஸ்வதி வந்தாச்சு. அதுலேயும் லேட்டு. இந்த வருஷமாவது புதுசாக சீக்கிரமாக வருவேன்னு பார்த்தேன், இப்பயும் ஒஸ்ட்டாக லேட்டாக தாம்மா வரேன். பாயாசம் செய்யணும், வடை செய்யணும்னு சொல்லிட்டு எங்களை செய்யாமல் இருந்தால் சரிதான். கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க கோயிலுக்கு போகலாம். கேக்கை வாங்கிட்டு ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு தான் போகிறோம். இந்த கேக்கை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். பேக் பண்ணுறதுக்குள்ளே இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. நோ ஐஸ்கிரீம் வாங்கிட்டு ஒரு முக்கியமான ஒரு பர்சனை சந்திக்க கிளம்பிட்டோம். வந்திருக்கோம்னா எங்கள் அப்பா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இயர் எங்கள் அப்பா கூட செலிப்ரேட் பண்ணணும் பண்ண மாட்டணுன்ற அந்த டபுள் மைண்டாகவே இருந்துச்சு. இந்த வாட்டி எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்ததில் பெரிய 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 ஆனந்தம். என்ன, எப்பவும் கோயிலுக்கு போவோம், இந்த வாட்டி கோயிலுக்கு அப்பா வர முடியாது, பட் நாங்கள் எல்லாம் போகிறோம். அப்பா அப்பா யாருமே உன் போல் இல்லை மண்மேலே. ஒரே செருப்பு ஷூவாக வருது. அப்பா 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 என்ன பொசிஷனில் இருக்காருன்னு தெரியலையா? வா கோயிலுக்குலாமா? வரலையா?
நாங்க இல்லாம நீ
ஒரு கால் இல்லை, ஒரு கால் இல்லை, ஒரு கால் இல்லை.
முடியலையா? சரி விடு. இந்த அளவுக்கு கடவுள் இந்த இயர் உன்னை எடுத்துட்டு வந்து வீட்டில் எடுத்துட்டு வந்து விட்டார்ல, அதுவே பெரிய விஷயம் தானே. சரி வா, கேக் வெட்டலாம். கேக் செலிப்ரேஷன் ஆரம்பம். இல்லடா, ஹாப்பி நியூ இயர். ஊது. சரி, நானே ஊதுறேன். எல்லாரும் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லணும்.
Happy Old Year! Pimple.
இரு, அம்மா கூப்பிடு. ஹாப்பி நியூ இயர்.
Thank you.
இந்த வருஷமாவது எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
அது ஏங்க?
ஹாப்பி நியூ இயர். ஆசீர்வாதங்க வெயிட்டா தருவான் ஏதாவது. இன்னைக்கு கோயிலுக்கு ஏதாவது செலவுக்கு யூஸ் ஆகும். ஏ, விழுந்து கும்பிடுமா. ஏதோ எங்களால முடிஞ்சது, நீ அள்ளி கொடுத்தா நல்லா இருக்கும் தம்பி.
அன்புதான் எங்களுக்கு அள்ளி.
அது தேவையே இல்லை.
ரெஸ்பான்ஸ் பண்ணணும். நீ என்ன கேட்க கூடாது.
நாங்க கேட்டது கேக்கா? நாங்க கேட்டது கட்டிங்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன, கோயிலுக்கு ஆல்ரெடி ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மணி 12. முதல்ல கோயில் இருக்குமானே தெரியல. வாங்க, முதல்ல கோயிலுக்கு போயிடுவோம்.
நாங்கள் எப்போவுமே இயர்லி ஒன்ஸ், அதாவது வடபழனியில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் போவோம். ஏன் காரணம் என்ன ஏதுன்னுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்தே எங்கள் அப்பா இந்த கோயில் கூப்பிட்டு போவாங்க. அதாவது நியூ இயர் அன்னைக்கு கண்டிப்பாக இந்த சிவனை போய் பார்த்துருவோம் ஃபேமிலியாக. பட் இந்த வாட்டி கண்டிப்பாக எங்கள் அப்பா வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் பலமாக இருந்துச்சு. ஆனால் என்ன, கோயிலுக்கு தான் வர முடியல. பட் ஆனால் கடவுளுக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா அப்பாவை கொடுத்தார்ல, வீட்டுக்கு வரணும் அப்படின்ற வேண்டுற வரைக்கும் கொடுத்தார்ல, அதான். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு உண்மையாகவே சாமி கும்பிடும் போது மனசே சரியில்லை. நான் போய் பசங்க கூட மெயின் சாமியை மட்டும் பார்த்துட்டு நான் ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்டேன். அப்பா வரலன்ற ஒரு ஃபீல் மட்டும்தான். பட் ஆனால் கடவுளுக்கு இந்த இடத்துல நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும், எங்கள் அப்பா வீட்டில் கொண்டு வந்து சேர்த்ததுக்கு. சீக்கிரமாக எங்கள் அப்பா அதுலேருந்து கொஞ்சமாவது வெளியில் வரணும், அவ்வளோதான். வேறு என்ன, சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரே உண்டை மயக்கங்க, தாங்க முடியல. அதாவது வேறு என்ன, பாதி டே கோயிலோட போச்சு, மிச்ச டே தூக்கத்தோடு போச்சுங்க. இந்த இயர் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் சும்மாவே அசத்துது போங்க. என்ன ஏதுன்றதை அப்படியே போகிற போக்கில் நீங்களும் பாருங்கள் கண்டிப்பாக.